போடவா?
ம் மக்களே, எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லெமூர் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ஏல.
நாங்கள் நான் போட்டேன் முதல்ல. உடச்சி வச்சுருக்காங்க முட்டா பெழுகு. டவர் கிடைக்கா?
Five G five G
five ஜியா? Five G இதில் குளிக்க விட மாட்டேன்.
five G
குளிக்கிறாங்களே இல்லையே, காலை மட்டும் நினச்சிக்கலாமோ?
குளிக்கலாம் குளிக்கலாம் குளிக்கலாம்
இல்லைண்ணே, அன்னைக்கு குளிக்க விடலை.
குளிக்கலாம்.
இங்கே கூட்டம் கம்மி தானே. இங்கே பாருங்க, எங்கே நம்ம டீமை காணும். நேராக கடலுக்கு போயிட்டாங்களோ. குதிரை குதிரை சவாரி
லைவ்ல ஏன் மூஞ்சி தெரியலன்னு எல்லாரும் டிஸ்கனெக்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க.
நேச்சர் நேச்சரை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதில் வந்து குளிக்க வந்து பெர்மிஷன் தரமாட்டாங்க, காலை மட்டும் நினச்சிக்கலாம். கூட வந்து ஆளெல்லாம் காணும். ஆனியாவை காணும், ரியோவை காணும், நாங்கள் ரெண்டு திவ்யானியை காணோம், நித்யா அக்காவை காணோம், மோசஸை காணோம்.
எங்க கூட எங்க கூட வந்து எங்க கூட வந்து பதினஞ்சு பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க. நாங்க ரெண்டு பேர் பத்திரமா தான் இருக்கோம்.
எங்கள் கூட வந்த பத்து பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் பத்திரமா இருக்கோம்.
லைவை பார்த்து எங்க கிட்ட வந்து சேர்ந்துருங்க.
ஹாய், டச் பண்ணக்கூடாது.
Hi hi. நிறைய ஹாய் வந்திருக்கு. Good decision.
எல்லாம் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போலீஸ்காரங்க வந்து விரட்டி விடுவாங்க.
ஏன்?
அது ரெஸ்கியூ டீமானே அது.
ஆமா, ரெஸ்கியூ டீம்.
அவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே.
ஏய், அவங்க யாரோ ஏதோ மேட்ச் இல்லாம இருந்தா நிம்மதியா இருக்கும். கச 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 கசன்னு பேசிட்டு இருப்பாங்க. அதனால கிரௌட்.
ஓய் ஓய், என்ன திடீர்னு பெருசாயிருச்சு அலை, எவ்வளோ தூரம் வந்துருச்சு.
அதனாலதான் அதனாலதான் குளிக்க கூடாது.
என்னண்ணே திடீர்னு பெருசா வருது. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. சன் செட் ஆயிருச்சு. இவ்வளோதான் லெமூர் பீச். இதில் வந்து ஷூட்டிங் மட்டும்தான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. சும்மா வந்து உக்காந்துக்கலாம். வேற ஏதாவது இருக்கானே இங்கே? பீஸ்ஃபுல்லாக இருக்குமா உக்காந்தா?
பீ பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா, இதுல வந்து குளிக்கலாம் விட மாட்டாங்க.
அவ்வளோதான், குளிக்க விட மாட்டாங்க.
சும்மா அப்படியே ஷூட்டிங்காக மட்டும் இந்த பீச் இருக்கு.
ஓய், ஷூட்டிங்காக மட்டும்தான்.
ஆமா ஆமா, நாகர்கோயில்ல தான் இருக்கேன். யார் அனீஷா? ஆமா அனீஷ், நாகர்கோயில்ல தான் இருக்கேன்.
என்னது இது? கரெக்டாக கால் எடுத்துட்டோம். சிப்பியா?
ம் சீஷல். கீழே வைக்க முடியாது. Golden
Golden retriever.
good things come in small packages.
ஆயா லலலான்னு சுத்திட்டு இருக்குது. ஐய் உதறாத. ஓய் பார்த்து.
Hi Bala. Tower இல்லையே.
எங்க அண்ணன் உள்ள போறாரு.
அண்ணே வருது. ட்ரெஸ்ஸை நினச்சிடாதீங்கண்ணே, ட்ரெஸ்ஸை நினச்சிடாதீங்க. உள்ளே போயிருண்ணே. அந்த அந்த இருக்கு பாருங்க, தூக்குங்க.
போன கடிச்சு கிடிச்சு விட்டுற போது விஷ விஷ கிருமிகளா இருக்க போகுது.
கடிச்சு வச்சிருவாங்க. ஏதோ மீன் தான் இது, விசக்கிருமியா என்ன மீனுன்னு தெரியல. ஆனால் நேம் தெரிஞ்சா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க நேம் தெரிஞ்சா.
கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்ச நேரத்தில் உள்ளே போயிடும் அதுவே. கடல் கரையில் பிடிப்பாங்களே, கடற்கரையில், அதுதான். ஓய் வந்துருச்சுண்ணே இங்கே வரைக்கும். அந்த நாய் நல்லா சுற்றிட்டே இருக்குண்ணே. அந்த நாய் நல்லா விஸ்கியை கூட்டு வந்திருக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும், நமக்கு வந்துட்டு கேமராவும் சரியாக ஒர்க் ஆகாது. பார்க்குறதுக்கே குளிக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், குளிச்சிட்டாங்கன்னா நாசமாக்கிடுவாங்க. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, இருட்ட தொடங்கிருச்சு. எல்லாரையும் தேடி எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சாச்சு. எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. கிடச்சிட்டாங்க அந்த அஞ்சு பேர், ஆறு பேர் இங்கே தான் உட்காந்துருந்தாங்களா? குதிரை சவாரிலாம் நடக்கு. ரியோ போறியா குதிரையில? ரியோ குதிரையில போறியா? போ, போடா குதிரையில. இந்தா வரனே. அண்ணே இதை தூக்கி விடு, பேண்ட்டை தூக்கி விடு, பேண்ட்டை தூக்கி விடு. ஏய்
நம்ம நினைப்ப காலில் நினைப்பேன்.
ஆனியா ஓடிட்டா.
அவன் அம்மாட்ட தான் போயிட்டாலாம் பாரு, எங்க போயிருக்கான் பாரு.
ஆனியா கீழே விழுந்துடக்கூடாதே, பிற குளிக்கணும் வீட்டில் போய் பார்த்துக்கோ. ரெண்டு பேருக்கு அதான், ரியோ உனக்கும் தான். ஐயோ நான் ஓடுறேனப்பா பின்னாடி.
ஒன்னு எடுத்திருக்கு, ஆனா இன்னொரு நல்லதா
ஏ இங்க இருக்க, இங்க இருக்கோம் ஆனியா இங்க.
ஆனியா.
ஓய்!
Oh my God.
ஏ என்ன இவ்வளவு தூரம் வந்துருச்சு திடீர்னு? டைம் ஆயிடுச்சுல. செருப்புங்க போதும் மோசம், விட்டுட்டு போ, அவனை விட்டுட்டு போ.
லேட் ஆகும்போது அப்படிதான்ல இருக்கும், தண்ணி நிறைய வரும்.
செருப்பு இன்னொன்னு.
பாரு இந்த டேஞ்சர்.
ஏய்
உள்ள போ, நல்லா ஓடிட்டு கிடக்கு.
ஏடா தெரிய மாட்டுக்கு, இருட்டாயிருச்சுனால தெரியல.
ராஜா அவனுக்கு
ஆனி எங்க பாரு, ரியோ எங்க பாரு.
ரியோ நடுவுல வா, நீ அந்த சைடு பிடிச்சு போ, அவன் பிடிச்சு போ. நீ ஆனியா கை பிடி.